வணக்க நண்பர்களே விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே உள்ள சாட்சியாபுரம் புது காலனி தெருவை சேர்ந்தவர் தான் வந்து சுப்பிரமணியன் இவருடைய மனைவி வந்து சிவசங்கரி இவங்களுக்கு வயது முப்பத்தி மூணு இவங்க வந்து ஒரு சாதாரண ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவங்க தான் இவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டுறதுக்காக துணிகளை வாங்கி அதில் வந்து இப்போ ஜாக்கெட்டு அதை விற்று அதில் வர வருமானத்தில் தான் தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிகிட்டு வராங்க எப்படின்னா வந்து சிவகாசி டவுனுக்கு போவாங்க அங்கே போயிட்டு து ஜாக்கெட்டு பிட்டுகளை வாங்குவாங்க அதை வந்து தச்சு அதை வந்து கடைக்கு கடை விற்று அதில் வர காசில் தான் இவங்க வந்து வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருந்திருக்காங்க அதே மாதிரி தான் ஒரு நாள் வந்து ஜாக்கெட் பிட்டுகள் வாங்குறதுக்காக சிவகாசி டவுனுக்கு தன்னுடைய அக்கா மகளை விக்னேஸ்வரியை கூட்டிக்கிட்டு சிவசங்கரி வந்து சிவகாசி டவுனுக்கு போகிறாங்க அங்கே தெற்கு கடையில் இருக்கிற ஒரு துணி கடைக்கு போகிறாங்க அங்கே போயிட்டு ஜாக்கெட்டு பிட்டுகள் இந்த மாதிரி நூல் பட்டனு கொக்கி இந்த மாதிரிலாம் வந்து வாங்கிட்டு இருந்திருக்காங்க அந்த நேரம் பார்த்தேன் அந்த கடை உ உரிமையாளருடைய ந வியாபார நண்பரான லெனின் கிருஷ்ணமூர்த்தி வராரு அவர் வந்து வியாபார விஷயமாக ஏதோ எட்டரை லட்ச ரூபா பணம் கேட்டிருப்பார் போல அந்த கடை உரிமையாளரும் வந்து எட்டரை லட்ச ரூபா பணத்தை வந்து ஒரு பேப்பரில் சுற்றி லெனின் கிருஷ்ணமூர்த்திக்கிட்ட நண்பர்கிட்ட கொடுக்குறாரு கொடுத்து தான் அவர் கையில் வாங்கிக்கிட்டு அந்த நேரத்தில் அவருக்கு ஒரு முக்கியமான ஃபோன் கால் வருது ஃபோன் கால் வந்ததுமே அந்த பணத்தை அப்படியே டேபிளில் வச்சுட்டு அவர் ஃபோன் பேசிக்கிட்டே இருந்திருக்காரு ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்திருக்கும் பொழுது அந்த சிவசங்கரியும் ஜாமான் எல்லாமே வாங்கிட்டாங்க வாங்கினதுக்கப்புறம் வந்து பில் போடுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த கடை ஊழியர்கள் வந்து ஒரு ஒரு ஜாமானாக எடுத்து பில்லு போட்டு சிவசங்கரியை கொண்டு வந்த பையில் உள்ளே வைக்கிறாங்க அப்படியே எல்லா ஜாமானையும் வச்சுக்கிட்டு இருக்கும்போது தவறுதலாக மறத மறதியாக வந்து அந்த பேப்பரில் சுற்றி வச்ச எட்டரை லட்ச ரூபா பணத்தையும் எடுத்து சிவசங்கரி பையிலேயே வச்சுட்டாங்க வச்சதுக்கப்புறம் சிவசங்கரி வந்து அதை வந்து கண்டுக்காமல் அவங்களும் எடுத்துக்கிட்டு வராங்க ஐயோ வீட்டில் எல்லா வேலையும் அப்படியே போட்டது போட்டபடியே கிடக்குதே போய் தான் சமைக்கணும் எல்லா வேலையும் நான் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அக்கா மகளை கூட்டிக்கிட்டு சிவ சிவகாசி வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு ஜூஸை குடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க அவங்க வீட்டுக்கு போனதும் வந்து அந்த பையை வந்து ஒரு மூளையில் வச்சிடறாங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலையை எல்லாத்தையும் துணி துவைக்கிறதா இருக்கட்டும் பாத்திரம் வளர்க்குறதா இருக்கட்டும் சமைக்கிறதா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையுமே அவங்க செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க இந்த சமயத்தில் வந்து அந்த கடை உரிமையாளர் உரிமையாளர்கிட்ட வந்து அந்த லெனின் கிருஷ்ணமூர்த்தி வந்து ஏ எங்கடா பணம் நான் வச்சுன்னே பணம் எங்கடா டேபிளில் வச்சினேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு ஏய் என்னடா சொல்கிற டேபிளில் பணம் வச்சியா பணம் எங்கடா நான் உன்கிட்ட கொடுத்துட்டேனே உன் நீ வாங்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ஏ இல்லைடா நீ பணத்தை கொடுத்த நான் வாங்கிட்டேன் அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு அதை வந்து அந்த பணத்தை அப்படியே டேபிள் மூலயே வச்சுட்டு நான் ஃபோன் பேசிட்டு வரேன்டா இப்போ எங்கடா நான் பணத்தை காணுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி லெனின் திஸ்டம் முடித்து சொன்னதும் கடை உரிமையாளர் வந்து அப்படியே பயந்து போயிட்டார் ஏ என்னடா சொல்கிற ஒரு ரூபா ரெண்டு ரூபாயா எட்டரை லட்ச ரூபாடா பணம் என்னடா இவ்வளோ அசால்ட்டாக இருந்திருக்கிற அப்படின்னு சொல்லிவிட்டு கடை ஊழியர்கள்கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே விசாரிக்கிறாங்க கடை முழுவதுமே தேடுறாங்க பணத்தையே காணும் அதுக்கப்புறம் அதிர்ச்சி அடைஞ்சு போயிட்டு சிவகாசி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கடை உரிமையாளரும் அவருடைய நண்பரான லெனின் கிருஷ்ணமூர்த்தியும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க இந்த மாதிரி என்னுடைய கடையில் வந்து எட்டரை லட்ச பணத்தை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பதட்டத்துலேயே இருக்கிறாங்க அந்த சமயத்தில் தான் வந்து சிவசங்கரி வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாயந்தர டைமில் சரி நம்ம வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாமே சரியாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பொறுமையாக ஆறாமற அவங்க பையில் இருக்கிற பொருளை ஒன்று ஒன்றா எடுத்து செக் பண்ணுறாங்க அந்த அந்த டைமில் தான் வந்து பேப்பரில் முடிச்சு வச்சுருந்த ஒரு பார்சல் இருக்குது அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க அதில் ரெண்டாயரரூவா நோட்டுகள் ஐந்நூறுரூவா நோட்டுகள்னு கட்டுக்கட்டாக பணம் இருக்குது இதை பார்த்த உடனே சிவசங்கர் அப்படியே ஷாக் ஆயிட்டாங்க ஏய் இவ்வளோ பணம் எங்கேருந்து வந்திருக்கும் நம்மளுக்கு தெரியாது எப்படி வந்திருக்கும் கடைசியாக நம்ம எங்கே போனோம் அப்படின்னு சொல்லிட்டு பொழுது ஓஹோ சிவகாசி டவுனில் இருக்கிற ஒரு துணி கடைக்கு தான் போகணும் அங்கே ஊழியர்கள் தான் வந்து எல்லா க கடை உரிமையாளர் தான் வந்து தவறுதலாக வச்சுருக்கணும் நம்ம எதுக்கும் அவங்க போய்ட்டு கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சிவகா சிவகாசி துணி கடைக்கு வந்து சிவசங்கரியை அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வராங்க சார் இந்த மாதிரி நான் உங்கள் கடைக்கு காலையில் வந்தேன் நான் வந்து துணி பிட்டுகள் வந்து ஜாக்கெட் பிட்டுகள் கொக்கி பட்டன் இது எல்லாத்தையும் வாங்கினேன் வாங்கிட்டு வீட்டுக்கு போகும்பொழுது என்னுடைய பையில் வந்து இந்த பணம் இருந்துச்சு சார் இது உகள்தான் சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க உடனே கடை உரிமையாளர் அப்படியே ஷாக் ஆகிட்டாரு ஏம்மா இந்த பணத்தை காணணுன்னு தான்மா நாங்கள் காலையிலேருந்து தேடிக்கிட்டு இருக்கிறோம் அலையாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம் போலீஸ் ஸ்டேஷன்லாம் கா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோமா அப்படின்னு சொல்லிவிட்டு கண்ணீர் விட்டு அழுவுறாரு அதுக்கப்புறம் அவர் நண்பரான லெனின் கிருஷ்ணமூர்த்தியும் வந்து ஏம்மா இந்த பணத்தை வந்து இப்போ கிடைச்சதுக்கப்புறம் எங்களுக்கு உசிரே வந்திருக்கு நீ நல்லா இருக்கணுமா அவராசியா இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து கையெழுத்து கும்பிட்றாரு அந்த பெண்ணை அதுக்கப்புறம் வந்து உரிமையாளரும் வந்து கடை உரிமையாளரும் வந்து அவர் நண்பரும் லெனின் கிருஷ்ணமூர்த்தியை வந்து போலீஸ் சிவகாசி போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் சொல்றாங்க இந்த மாதிரி என்னுடைய கடைக்கு வந்த இந்த என்னுடைய கஸ்டமர் தான் வந்து கஸ்டமர் பையில் வந்து என்னுடைய ஊழியர்கள் தவறுதலாக பணத்தை எடுத்து வச்சுட்டாங்க அவங்க வந்து திரும்பி திரும்பி அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னதும் போலீஸ் அதிகாரிகளும் வந்து அந்த சிவசங்கரியை வந்து பாராட்டுறாங்க அது மட்டும் இல்லை இந்த காலத்தில் பணம் மட்டுமே பெருசாக நினைக்கிற இந்த காலத்தில் வந்து தவறுதலாக பையில் வச்ச பணத்தை மறுபடியும் அவங்க வந்து அந்த பணத்தை எடுத்து தன்னு தனக்கு தான் சொந்தம் அப்படின்ட்டு மறைச்சி மறைக்காமல் மறுபடியும் அந்த பணத்தை இந்த பணத்தோட உரிமையாளர்கிட்ட வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க இந்த சிவசங்கரியுடைய செயலை சமூக வலைதளங்களில் பலரும் பாராட்டிகிட்டு வராங்க ஸோ ஃபோன் கால்லேயும் வந்து பாராட்டிகிட்டு வராங்க இதை பற்றி சிவசங்கரிகிட்ட கேட்டப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா எனக்கு கடவுள் புண்ணியத்தில் பத்து ரூபா வருமானம் வருது நான் ஜாக்கெட் பெட்டுகளை விற்றாலும் அதில் வர வருமானம் எனக்கு போதிய வருமானமாக இருக்குது இந்த இதில் வர காசு எனக்கு போதும் எனக்கு அடுத்தவங்களுடைய காசு தேவை அது மட்டும் இல்லை இந்த பணம் என் கைக்கு வந்ததுக்கப்புறம் என் மனது ரொம்ப பாரமாக இருந்துச்சு க ரொம்ப கவலையாக இருந்துச்சு ரொம்ப கஷ்டமாகவும் இருந்துச்சு ரொம்ப பயமாவும் இருந்துச்சு எனக்கு இந்த பணத்தை வந்து உரியவர்கள்கிட்ட ஒப்படைச்சதுக்கு அப்புறம் தான் என் மனசில் இருக்கிற பாரமே குறைஞ்சிது இப்போ தான் வந்து நான் நிம்மதியாக இருக்கிறேன் தான் எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புன்னகையோட முகத்தில் புன்னகையோட சிவசங்கரி சொல்றாங்க இந்த மாதிரி வந்து கடை ஊழியர்கள் வந்து தவறுதலாக வந்து அவங்களுடைய பையில் பணத்தை எட்டரை லட்ச ரூபாய் பணத்தை வச்சுட்டாங்க அவங்க நினைச்சிருந்தா அந்த பணத்தை அவங்களே சொந்தம் கொண்டாடி இருக்கலாம் என்ன வேணாலும் செஞ்சுருக்கலாம் ஆனால் அந்த பணத்தை வந்து நேர்மையுடனும் கண்ணியத்துடனும் திருப்பி வந்து அந்த கடை ஊழியர்கள் அந்த கடை உரிமையாளர்கிட்ட கொடுத்த சிவசங்கரி செயலை நீங்கள் கண்டிப்பாக பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க அப்படியே நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் பெல்ஸ் மூலையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்